Hello friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து நம்ம சாய்பாபா message பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான நாள். அதாவது லைன் கேட் ஓப்பன் ஆகிருக்கு. ட்ரிபிள் எயிட் இந்த ஏஞ்சலோட blessings இன்றைக்கி வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்குது. பிரபஞ்ச ஆற்றல் அபரிவிதமான ஒரு எனர்ஜி இருக்குது இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ரீடிங் அற்புதமாக இருக்குது. நான் பாபாவை வேண்டிக்கிறேன். இந்த ரீடிங் பார்க்குறவங்க இந்த ரீடிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நான் இந்த ரீடிங் எண்டிங்கில் இன்றைக்கி ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நீங்கள் வந்து அதை வந்து செஞ்சிங்கன்னா உங்களோட விஷஸ்லாம் வந்து ஒரு எயிட் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்ன எப்படி பண்ணணுங்கிறத இந்த ரீடிங் எண்டில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதுக்காக தனியாகவே நேற்றே நான் ஒரு இது போட்டுட்டேன். நான் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நான் வந்து ஏற்கனவே நான் வந்து யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ட்ரிபிள் ஃபைவ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கோங்க. இன்னும் டவுட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வாங்க நம்ம தொடர்ந்து ரீடிங்குள்ளே போகலாம். ரீடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நம்மளுடைய ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். குருமார்களுக்கு நன்றி. ஓகேங்களா? நம்மளோட சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ வந்து ரீடிங் பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது வந்து கலெக்டிவ் ரீடிங். ஓகேங்களா? இது வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் ஒவ்வொரு மெசேஜ் இருக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே பொருந்தி இருக்கலாம். ஏன்னா அவங்க எல்லா சுச்சுவேஷன்லேயும் இருக்கலாம். ஒரு சிலர் அந்த சுச்சுவேஷனில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி இந்த ரீடிங் பார்க்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அது நான் எப்பவும் சொல்கிறது தான், பார்த்துக்கோங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்க கொஞ்ச நாளாகவே ஒரு மன இறுக்கத்தில் இருந்துகிட்ருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. மோஸ்ட் ஆஃப் இது வந்து ரீஜாயினிங் பண்ணுற மாதிரி உங்களோட உறவுகளில் வந்து ஒரு ரீஜாயினிங் இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நாளாக இந்த முடி டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு டி தைரியமான ஒரு முடிவு, இதுதான் கிளியர் கட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வென்ச்சரஸ் பண்ணுற மாதிரி ஒரு கிளியரான ஒரு முடிவு எடுத்து நீங்கள் அதை நோக்கி பயணிச்சுட்ருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. மணி இறுக்கம் காமிக்குது. அதோட ஃபைன ஃபைனான்ஸ் ப்ராப் அந்த இதுவும் இருக்குது உங்களுக்கு, ஃபைனான்ஸ் இறுக்கமும் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து மன ரீதியான ப்ராப்ளமும் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து நீங்கள் வெளியே வரீங்க. பாபா உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறார். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ரீஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபேமிலியோடு நீங்கள் வந்து வேறு எங் வேறு ஊருக்கோ இல்லைனா வேறு இடம் இட இடம் விட்டு இடம் வந்து நீங்கள் ஷிஃப்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு அப்ராடில் ஜாப் கிடைக்கலாம். உங்களோட ஃபைனான்ஸ் சப்போர்ட்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபேமிலியோட அந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. தொடர்ந்து என்ன guidance கொடுக்குறாரு, என்ன blessing கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இப்போது நீங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்திருக்கீங்க, அந்த மன இறுக்கத்திலிருந்து இப்போ கொஞ்சம் வெளியே வந்திருக்கீங்க. ஒரு புதிய விஷயம், அதாவது ஒரு சக்ஸஸை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த வேலையிலேருந்து, அந்த வேலையில் கொடுத்த அந்த ட்ரபிள் அதிலேருந்து நீங்கள் வெளியில் வந்து ஒரு புது ஜாபுக்கு இல்லைன்னா புதுவிதமான ஒரு முயற்சி ஃபைனான்ஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப், உங்களோட பார்ட்னர் கூட திரும்ப ரீஜாயின் பண்ணி நீங்கள் மறுபடியும் ஒர்க் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பிளான் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் வந்து இந்த முடிவுகளை கரெக்டாக எடுத்திருக்கீங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க. அதாவது வேலைகளை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஐடியா வச்சுருக்கீங்க, அதில் சக்ஸஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அதை வந்து அந்த டைமுக்கு நீங்கள் செய்யாமல் இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு தாட்லேயே நீங்கள் வந்து ஓட்டிகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ஃபைனான்ஷியல் க்ரோத் இருக்குது, ஒரு நியூ சக்ஸஸ் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? அபரிவிதமான அந்த செல்வ செழிப்பெல்லாம் கிடைக்கும். இது வந்து இன்றைக்கி ட்ரிபிள் எயிட் போர்ட்டல் டே. ஓகேங்களா? இந்த இந்த போர்ட்டல் டேல வந்து நீங்கள் வந்து பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஓகே, சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த எயிட் மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். சிலருக்கு வந்து இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அப்ராட் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். நல்ல ஒரு ஃபைனான்ஸ் சப்போர்ட் இருக்க மாதிரியான ஒரு ஜாபாக அமையும் உங்களுக்கு. அதே மாதிரி யாராவது வந்து திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட பர்சன், அதாவது நீங்கள் வந்து மறுபடியும் ரீஜாயின், ஒரு சிலருக்கு ரீஜாயின் காமிக்குது, ரீஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே இந்த ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நியூ பிகினிங்ஸ்க்காக இருக்கலாம், ரீஜாயினுக்காக இருக்கலாம், உங்களோட ஃபைனான்ஸ்க்காகவும் இருக்கலாம். ஏன்னா மூணுமே வந்து நல்ல சக்ஸஸ் கொடுக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு ரீடிங் வந்திருக்கு. பாபாவோட blessings சூப்பராக இருக்குது.
ஸோ உங்களை வந்து நல்லா பார்த்துக்கக்கூடிய இந்த நியூ பிகினிங்ஸ்னால் நீங்கள் எந்த மாதிரி லைக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரியான ஒரு சோல்மேட் கனெக்ஷன்ஸ் உங்களுக்கு வரலாம். ஒரு சிலர் வந்து ரீஜாயின் பண்ணலாம். அவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிறைவான வாழ்க்கையை எல்லா விதத்திலும் சப்போர்ட்டிவாக உங்களுக்கு இருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ உங்களை விட்டு போனார் இல்லையா, அந்த பர்சன் வந்து இப்போ தான் ரியலைஸ் பண்ணியிருக்காரு. ரியலைஸ் பண்ணி நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நிறைவான வாழ்க்கை கூட, அதாவது உங்கள் கூட இருந்தால் தான் அந்த ஒரு பீஸ்ஃபுல், அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நிறைவான வாழ்க்கை இருக்க மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணி திரும்பவும் வராரு உங்ககிட்ட. ஓகேங்களா? திரும்ப வந்து ரீஜாயின் பண்ண வராங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து இது பார்க்குறது வந்து நீங்கள் மெயிலாக இருக்கலாம், இல்லைன்னா ஃபீமேலாக இருக்கலாம். உங்களோட opposite part person masculine energy or female energy அப்படி இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வாட்டி ரீகன்சல்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு நான் சொல்கிறது தான், உங்களுக்கு வந்து இந்த லைஃப் வந்து நல்லா இவங்களோட லைஃப் ஜேர்னி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குமா, இவங்க உங்களுக்கான சோலா அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ரீடிங் சொல்லியிருக்கேன். பர்சனல் ரீடிங்கில் தெரியும். நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது உங்களுக்கு ஆரா ஸ்கேனிங் வேணும்னாலும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சக்ராஸ் ஹீல் பண்ணணும், ஆரா ஹீல் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரீஜாயின் பண்ணும்போது ஃபீ மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே வந்து அகைன் அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு டவுட் இருந்துச்சுன்னா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் வரப்போ அந்த நியூ பிகினிங்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, திருமணம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா புதுசாக அவங்களுக்கு ஒரு நல்ல நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வெல் செட்டில்டான ஒரு ஃபீமேல் எனர்ஜி உங்களுக்கு வந்து வருவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி மெயில் எனர்ஜியும் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக யாருக்காவது வந்து பர்சனல் ரீடிங் வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர். அது வந்து வாட்ஸ்அப் மட்டும்தான். நீங்கள் வந்து கால்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். என்ன டேர்ம்ஸ் என்ன இருக்குது, என் எப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதனால் சும்மா கால்லாம் பண்ணி தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு சிலர் நான் சொல்ல நினைக்கிறேன், எனக்கு வந்து உங்களுக்கு பர்சனல் ரீடிங் உண்மையிலே இன்டென்ஷன் இருந்தால் மட்டும் அந்த லைனுக்கு வாங்க, அந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் அதை வந்து பிளாக் பண்ணி வச்சுருவேன். நான் எனக்கு வந்து இது இது ஏன் நான் இந்த இது சொல்கிறேன்னா, ஒரு சிலர் பண்ணுற மிஸ்டேக்னால அது எல்லாரையும் பாதிக்கும். ஒரு சிலர் வேணும்னே வந்து சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக அதெல்லாம் வந்து என்கொயரி பண்ணுறது என்கொயரி பண்ணுறதுக்காக நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கல. ஓகேங்களா? உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஒரு நிவாரணம் கொடுக்கணும், அவங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த நம்பர் கொடுத்துருக்கேன். தேவையில்லாமல் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் வந்து ஆத்மார்த்தமாக இந்த இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்காக நான் இந்த சேனல் நடத்தலை. இந்த சேனல் வந்து டிவைன் எனர்ஜியோடது. நான் ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டேன்னா அது அப்படியே உங்களுக்கு வந்து அது வேண்டான்னு நினைக்கிறேன் நான். ஓகேங்களா? நான் இதை வந்து ஒரு இதுக்காக ஒன்றும் சொல்லலை. தேவை கடவுள் எல்லாத்தையும் மன்னிப்பார். ஆனால் நீங்கள் பண்ணுற பேட் கர்மாவுக்கான பலனை நீங்கள் தான் அனுபவிக்கணும். நீங்கள் இன்றைக்கி இந்த மாதிரிலாம் ஒரு இது பண்ணிங்கன்னா உங்களை பண்ணுறதுக்கு அங்கே நாலு பேர் ரெடியாக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வாழ்க்கை வந்து it's not a, அது வந்து வாழ்க்கையே கிடையாது கைஸ். ஒரு அனிமலாக பிறந்தா கூட, ஒரு டாக் எடுத்துக்கோங்க, அது அதோட ஓனருக்கு எவ்வளோ நன்றி உணர்வா, எவ்வளோ அதுக்கிட்ட இருந்து நிறைய விஷயத்த கற்றுக்கோங்க. ஒரு பறவையை எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த அஞ்சறிவுள்ள அந்த ஜீவனுக்கு இருக்கிற அந்த புத்தி கூட ஒரு சில மனுஷர்களுக்கு வந்து இல்லை. நீங்கள்லாம் வந்து ஆறாம் அறிவோட இந்த மனித பிறவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க தெரியுமா? நீங்கள் இப்போ நான் நான் இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு தப்பு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் வந்து விளையாட்டாக நினச்சி எனக்கு வந்து என்கொயரி பண்ணாதீங்க. இது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? நீங்கள் நான் மன்னிச்சிடுவேன். எனக்கு வந்து உங்களுக்கும் எனக்கு வந்து அது நீங்கள் பண்ணுற இது வந்து உங்களுக்கு தான் திரும்பி போகும். உங்களை நாலு பேர் அந்த மாதிரி ஏமாற்றுவாங்க, உங்களை நம்ப வச்சு கழுத்தறுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து டிவைன் பவரில் நான் வந்து சும்மா யா இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா நாங்கள் வந்து இந்த வைப்ரேஷனில் வந்து சும்மா நாங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்காக இந்த சேனல் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு? அது மாதிரி சாதாரண நான் வந்து Tarot ரீடிங் பண்ணிட்டு இல்லை. நான் எனக்கு வந்து என்னோடய டிவைன் எனக்கு கொடுத்துருக்க அந்த வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் டிஸ்டர்ப் ஆவீங்க. உங்களை நாலு பேர் கவுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் இந்த இந்த ஃபோன் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களே, இந்த ஃபோன் இந்த பிறவியில் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, இதே பிறவியில் உங்களுக்கான கர்மாவும் கண்ணில் காமி காமிச்சிருவார் கடவுள், தெரியுமா? அதனால் பி கேர்ஃபுல். இன்னொரு வாட்டி என் சேனலுக்கு வந்து வீணான ஒரு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுறது, தேவையில்லாமல் ஃபேக்கான மெசேஜ் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா நான் வந்து கட் பண்ணி வச்சுருவேன். எனக்கு எந்த நம்பர் எனக்கு ஜுனுனா யாராவது உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு வந்து அதெல்லாம் பண்ணிக்கணும் வரனே நீங்கள் வந்து லைஃப்பில் முன்னுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? தேவையில்லாமல் எனக்கு வந்து ஃபோ என்ன எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காதீங்க. ஓகே, சரி, நம்ம தொடர்ந்து ரீடிங் பார்க்கலாம். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாகி ஒரு ரீஜாயினிங் நல்லபடியாக நடக்க போகுது. ஸோ உங்களோட இன்டென்ஷனை இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு வந்து மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது, நீங்கள் மூணு எனர்ஜி ரெஸ் பண்ணிக்கணும். டிசிஷன் மேக்கிங் பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க, அது எல்லாமே வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த இயர் எண்டிங்குள்ளே இல்லைன்னா இந்த ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு அது வந்து நடக்கும். ஓகேங்களா? ஃபர்தராக என்ன guidance கொடுக்குறாரு, என்ன blessing கொடுக்குறாரு பாபா பார்க்கலாம். ரொமான்ஸ் பார்த்தீங்களா? இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து இந்த ரீடிங் வந்து ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக வந்து எனக்கு ரெசனேட் ஆகுது. ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கான அந்த ப்ளஸ் எல்லாம் வந்து ஆட் ஆகுது. ஸோ குட் கர்மாவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கான ஹேப் சப்போர்ட்டிவான பர்சன் உங்கள் லைஃப்பில் வர போகிறாங்க. ரெக்கவரி. ஸோ உங்களோட நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, சில பேருக்கு வந்து ரொம்ப அந்த இம்பேலன்ஸில் இருக்குது உங்களோட மைண்ட் செட்டு, உங்களுக்கு வந்து சன் எனர்ஜி மூன் எனர்ஜி கம்மியாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய நா நேரம் வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ சில பேருக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் செஞ்சுக்கோங்க. Chakra cleansing, aura cleansing, aura scanning வேணும்னாலும் எடுத்து நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்கள். சக்ஸஸ், கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு இருக்கேன் கைஸ். நீங்கள் வந்து இப்போ புதுசாக அலையன்ஸ் பார்க்குறீங்க, மேரேஜுக்கு இது பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இப்போ உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் கேப் இருக்குது. அதே மாதிரி லவர்ஸ்குள்ளே அப்பப்போ கொஞ்சம் நெருடல் கேப் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பிரேக்கப்பே நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் சரி, பிரேக்கப்பில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்னென்னா சில விஷயங்கள் வந்து மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் இது இது உள்ள எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது தெரியுங்களா? சயின்ஸ் இருக்குது. இப்போ உங்களோட சோல் வந்து உங்களுக்கு கரெக்டான பேராக இருந்தால் அவங்க என்ன வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. ஆனால் அந்த சோல் வந்து உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் வந்து உங்களை வந்து எப்போவுமே டாமினேட் பண்ணி உங்களோட நிம்மதியை வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் நீங்கள் தான் எப்போவுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அது மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த நாசிசம் பர்சன் இருக்காங்க இல்லையா, அரகன் பீப்புள், அவங்களோட அந்த அந்த இதில் வருவாங்க. அவங்கள அந்த என்ன சொல்கிறது, அந்த ட்வின் ஃப்ளேம் அந்த இதில் ரெக்கார்டில் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது நீங்கள் கிளாஷ் ஆகிட்டு இருந்ததுன்னா நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஆரா ஸ்கேனிங்கில் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அதை செஞ்சுட்டு நீங்கள் இப்போ நியூ ப்ரொப்போசல் வரீங்கன்னா கூட, இப்போ ஒருத்தருக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இப்போ லவ்வர்ஸாக இருக்கீங்க, அவங்கள பற்றி என்ன, அவங்க வந்து லைஃப் லாங் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்களா அப்படின்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கல்யாணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அடுத்த லெவல் நீங்கள் வந்து மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட அந்த இது, இப்போ நீங்கள் ஜாதகம் பார்க்குறதெல்லாம் ஒரு ஃபிசிக்கல் இதை தான். ஓகேங்களா? இது வந்து ஆண் உங்களோட ஆன்மாவை செக் பண்ணியெல்லாம் அதில் கொடுக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு தான் அதில் எத்தனையோ பேர் வந்து ஜாதகம் பார்த்து நிறைய பிரச்சனையோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் காரணம் என்னென்னா அவங்களுக்கு தெரியும் இப்போ வந்து இந்த இவங்க வந்து எப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த ஜாத இதெல்லாம் மாறுது இல்லையா, பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் அவங்க காலகட்டத்தில் கடந்து வரும்பொழுது அவங்களுக்கான அந்த பேட் கர்மாஸ் அந்த இதெல்லாம் வந்து அந் இப்போ சனி நடக் சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பா அவரோட இதில் வரும்போது அவர் வந்து குட் கர்மா பண்ணியிருந்தீங்கன்னா தூக்கி விடுவார், பேட் கர்மா பண்ணியிருந்தீங்கன்னா அடி, அதுக்கான பலனை கொடுத்துட்டு தான் போவார். ஓகேங்களா? அது மாதிரி அது மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் அது இதில் வந்து நிறைய ஒரு உள்ள ஒரு விஷயங்கள் இருக்குது. அதனால் நான் வந்து இதை வந்து டீப்பாக சொன்னேன்னா இது ஒரு தனி வீடியோ போடணும். ஸோ நான் இதில் வந்து உங்களுக்கு மேலோட்டமாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இவ்வளோ டீப் இதில் நீங்கள் எடுத்து இது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்தும் நீங்கள் அந்த இது வந்து குட் கர்மாவுக்கான ஒரு சோலா இல்லை பேட் கர்மா சோலா, இது ட்வின் ஃப்ளேமா இல்லைன்னா வந்து இவங்கள இவங்க வந்து எப்படிப்பட்ட பர்சன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த இதில் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ஒரு இது பண்ணும்போது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டெப் எடுக்கும் போது லைஃப்பில் ஒரு முக்கியமான கட்டத்தை மூவ் பண்ண போகிறீங்க, அந்த ஸ்டெப் எடுத்து பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக இருப்பீங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சோலா, அவர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சோல்னால் கண்டிப்பாக லைஃப்லாங் லைஃப் லாங் அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டேபிளாக நல்லா போகும். இன்கேஸ் அவங்க வந்து வேறு மாதிரி பீப்புளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதில் போய் மாட்டிக்கிட்டு சிக்கலில் தான் வருவீங்க. ஸோ அதுவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல கூட சில பேர் அந்த மாதிரி இருக்கலாம். உங்களோட பாஸ் அந்த மாதிரி யாராவது இருந்தால் கூட நீங்கள் அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களை சுற்றி எந்த மாதிரி உங்களை டா அதாவது டாக்ஸிக் பீப்புள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த மாதிரியான பர்சன் தான் அந் உங்களை வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரியாக்ட் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க உங்ககிட்ட. ஸோ நீங்கள் வந்து அது என்னன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, நம்ம ரீடிங் எப்படி இருந்துச்சு? ஓகேங்களா? நம்மளோட ரீடிங்கில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்களும் வந்து பயனடையணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது குட் கர்மாவை உங்க உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தொடர்ந்து இதில் என்ன சொல்கிறார் பாபான்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து டேக் ஆக்ஷன், ஆக்ஷன் எடுக்கணும். சில பேர் வந்து அந்த பழைய அந்த இதில் டூயல் மைண்ட்லேயே இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு வந்து கிரவுண்டடாக இல்லை, மனசு கிரவுண்டட் இல்லை. நீங்கள் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தா ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெபிளான ஒரு லைஃப்பை கொடுக்கக்கூடிய ஒரு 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 என்ன ஒரு டீம் லீடர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி பர்சன் தான். ஆனால் நீங்கள் வந்து அந்த டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகுறதுனால உங்களுக்கு அந்த இந்த சக்ஸஸ் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ நீங்கள் அதனால் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்கிறார். ஸோ நீங்கள் இந்த ரீஜாயினிங் இந்த இதெல்லாம் இப்போ நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க, நியூ ப்ரொப்போசல் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ரீஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே வித்தின் ஃபியூ மந்த்து ஓகேங்களா சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இப்போ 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 உடனே நடக்குமான்னு கேட்டால் நோ. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் it will take time. ஓகேங்களா? ஸோ இந்த கமெண்ட், அதாவது இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு கலெக்டிவ் ரீடிங். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு மெசேஜ் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு ரெசனேட் ஆகும். ஒரு சிலருக்கு எல்லாமே ரெசனேட் ஆகும். ஏன்னா அவங்க ஜாபும் பார்த்துட்ருப்பாங்க, ஃபேமிலிலேயும் ஏதாவது பிரச்சனை ஓடிட்டுருக்கலாம், இல்லை ஒரு சிலர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதனால் அந்தந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த இது வந்து மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ரெசனேட் ஆகிடும். ஓகே, நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இந்த போர்ட்டல் பற்றி சொல்லியிருந்தேன்ல, அதை சொல்லிடுறேன். இன்றைக்கி இந்த ட்ரிபிள் எயிட் போர்ட்டல், நீங்கள் இந்த நம்பர்ஸ் வருது இல்லைங்களா, எட்டு மணி எட்டு நிமிஷம் அந்த மாதிரி அந்த டைம் வரும்போது உங்களுக்கு மெயினான ஒரு விஷயம் எது வந்து வேணுமோ அதை வந்து ஒரு இன்டென்ஷனாக நீங்கள் வச்சு ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. ப்ளூ ப்ளூ கலர் பெனில் தான் எழுதணும். எழுதிட்டு அதை வந்து கரெக்டாக அந்த டைம் வரும்போது ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுட்டு அந்த கேண்டில் லைட் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களோட ப்ரேயர் அப்படியே கண் உங்கள் கண் நீங்கள் அப்படியே பேசலாம். அந்த தீபத்தோடு நீங்கள் பேசலாம். அதில் பேசினாலே அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அவங்கக்கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த எழுதி வச்சுருக்க அந்த பேப்பரை அதில் வந்து பேர்ன் பண்ணிவிடுங்க. அந்த பேர்ன் ஆன அந்த தூள் அந்த அந்த அதை வந்து உங்கள் கையில் வச்சு அப்படியே காற்றுல வந்து தூவி விட்டுருங்க. அப்படி உஃப்னு ஊதி விட்டிங்கன்னா அதை வந்து ஹேர் மூலயமா அதை வந்து பிரபஞ்சத்துக்கு போகிற மாதிரி அர்த்தம். ஓகேங்களா? இதை பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச அந்த இன்டென்ஷன், அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஷுவராக நடக்கும் கைஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்ச இது ஒரு அபரிவிதமான அந்த ஆற்றல் உங்களுக்கு அது அதில் இருக்குது. ஸோ எட்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு பண்ண முடியல, அது அந்த டைம் நாங்கள் வெளியில் இருக்கோம், எங்களால் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா எட்டு மணிலேருந்து எட்டு ஐம்பத்தி மூணு இந்த நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிடணும். ஓகேங்களா? நீங்கள் எழுதுறது கூட எட்டு மணிக்கு அப்புறமா எழுதலாம். கரெக்டாக எட்டு மணி ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த டைமில் எழுதி வச்சுக்கிட்டு கூட எட்டு எட்டுக்கு பண்ணுங்கள். அந்த எயிட் அப்படின்ற அந்த இது வரணும், கூட்டுத்தொகை வந்து எட்டுன்னு வரணும். எட்டு மணிக்கு எத்தனை அடுத்த நம்பர் என்ன வருது? இப்போ வந்து டைம் வந்து எட்டு எட்டு மணி எட்டு நிமிஷம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி நிமிஷத்தில் நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். எட்டு நிமிஷத்தில் பண்ண முடியலன்னா ஒன் செவனில் பண்ணலாம், அதாவது செவன்டீன், அது மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேங்களா? அது மாதிரி தேர்ட்டி ஃபைவ், அப்புறம் forty four, fifty three. So இத்தனை நம்பர் உங்களுக்கு அங்கே இருக்குது. அந்த இந்த டைம் இந்த எட்டு டு எட்டுக்குள்ளே பண்ண முடியாதவங்க இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுத போகிறது மட்டும் எட்டு மணிக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எட்டு மணிக்கு பண்ணலைன்னா அந்த டைம் வரும்போது, ஏன்னா நீங்கள் இன்னும் பெரிய கதையெல்லாம் எழுத போகிறதில்ல, ஷார்ட்டாக எழுத போகிறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எழுதிட மாட்டிங்களா? ஒரு நிமிஷம் போதாதா? எழுதிட்டு அந்த இன்டென்ஷனை வந்து நீங்கள் ப்ரே அந்த கேண்டிலில் வந்து நீங்கள் உங்களோட ப்ரேயராக வைங்க. உங்களோட கார்டியன் ஏஞ்சல், உங்களோட யூனிவர்ஸ் யார், நீங்கள் எந்த தெய்வத்தை ப்ரே பண்ணுறீங்களோ அவங்கள நினச்சிக்கோங்க. சரியா? பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து தேர்ஸ்டேங்கிறதுனால பாபா வந்து உங்களுக்கு அற்புதமாக guidance கொடுக்குறாங்க. ஸோ பாபாவை நினச்சிக்கோங்க. குரு அவர் அவர் கையை பிடிச்சிக்கோங்க. அவர் வந்து உங்களை நல்ல வழியில் கூப்பிட்டு போவார். ஓகேங்களா? எனக்கு எல்லாருக்குமே நம் அவர் வந்து எனக்கு அவர் தான் ஃபாதர். என்ன என்னோடய அப்பா அவர் என்னை வந்து வழிநடத்திட்டு இருக்காரு. இன்றைக்கி நான் இங்கே பேசுகிறேன்னா அது என்னோட இது இல்லை, அவர் தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ நான் இந்த வார்த்தைகள் எல்லாம் இறைவன் கொடுக்குறாரு. நான் எதுவுமே இதுவாக பேசலை. இன் நான் கொடுக்குற இந்த ஒவ்வொரு விஷயமும் அவருடையது.
ஓகேங்களா? சரி, புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தேவையில்லாத ஒரு இதெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பண்ணி செஞ்சு பார்க்காதீங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல ஒரு மனித பிறவி உங்களுக்கு கிடச்சிருக்கு, இதை நல்ல விதத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். இது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு. ஓகேங்களா? தேவைப்படுறவங்களுக்கு, நீட்ஸ் இருக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களோட உங்களுக்கு என்ன ரீடிங் வேணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஒரு வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட்டில் கொடுங்க. நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் அடுத்தது நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. நான் ரிப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன ஆக்ஷன் பண்ணணும், என்ன செய்யணும்னு நான் சொல்வேன். அதை செஞ்சுட்டு நீங்கள் அந்த ரீடிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? தேவையில்லாமல் கால்லாம் பண்ணாதீங்க தயவு தயவு செஞ்சு. Okay, thank you friends. Have a nice day. God bless you. Thank you.